ஹலோ பீப்புள்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. என்னங்க காலங்காத்தால இல்லை அதிகாலையில் 4 மணிக்கு, கிட்டத்தட்ட 4 மணி பக்கம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அவரோட ஸ்டோரி போட்டு இந்த டைமை செக் பண்ணும்போது எனிவேஸ் ஒரு பயங்கர வைபோட வந்து ஒரு டிரைவ். எல்லாத்துக்குமே இந்த காரில் டிரைவ் பண்ணும்போது பாட்டு பாடிட்டு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே நம்ம பிடிச்சவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறது இன்னும் பிடிக்கும் இல்லையா? ஸோ அதில் இவரோட கேப்ஷன் பாருங்களேன், என்னென்னா உங்க நான் காதை வச்சு போட்டு கொஷின் கேட்போம்ல, அது மாதிரி ஹனியா இல்லை இங்கே Blood வருதா உங்கள் காதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீரியஸ்லி 88% வந்து ஹனி சொல்லியிருக்காங்க. அந்த Blood இருக்குல்ல, அதுக்கு நான் சொல்கிறேன், அது வந்து ஃபயரே ஹாட்டுன்னு நினச்சிட்டாங்களாட்டிருக்கு. நல்லா அதை இதை கவனிக்கல, குட்டியாக தான் கொடுத்துருப்பார். அதனால் ஒன்றும் தெரியாமல் சரி ஹாட்டினே கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபயர் மோடா ஹாட்டினா அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாராச்சும் சுவாமி எவ்வளோ அழகாக பாடியிருக்காருங்க ஹிந்தி சாங். அவர் பாடின வரிகளை வச்சு ஏறக்குறைய பார்க்கும்போது அது ஒரு ஹிந்தி சாங்கும் புள்ளையா என்னமோ சம்திங் என்னமோ அந்த பாடல் வரிகளோட ஆரம்பம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாங். அதுவும் அந்த லாஸ்ட்டாக வந்து ஸ்மைல் பண்ணிவிட்டு அவ்வளோ அழகாக பாடியிருப்பாருங்க. நமக்கு நம்ம பாட்டாக இருந்து வச்சுக்கலாம் வேற வேற லெவல் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஏன்னா அதுக்கு நமக்கு புரியறதுனால புரியாமையே இது இவ்வளோ நல்லா இருந்தது. அதுவும் அந்த எண்ட் போர்ஷன் பாருங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பாடியிருப்பார். அவ்வளோ ஒரு ஜாலியாக. அதுலேயும் மட்டும் இல்லை, அந்த பாடல் பாடிட்டு ரோடையும் பார்ப்பார், ஒரு சமயம் கேமராவும் பார்ப்பார். அந்த கேமரா பார்க்கும்போது என்னமோ நம்மளையே பார்க்குற மாதிரி ஒரு சந்தோஷம், என்ன ஒரு ஆனந்தம் அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து இவ்வளோ ஒரு ஸ்பெஷலான டேவாகவே மறுபடியும் மறுபடியும் சுவாமி ஏற்படுத்தியிருக்காரு. அவரும் ஒரு ஜாலியாக வைப் பண்ணிட்டு போகிறத பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. சேஃப் டிரைவ். இயர்லி மார்னிங் எங்கே போயிருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. வாக்கிங் போயிருக்கலாம், இல்லை தூக்கம் வரலன்ட்டு ஒரு ட்ரிப் போயிருக்கலாம், இல்லை ஷூட்டிங் கிளம்பியும் இருக்கலாம். அவ்வளோ இயர்லியராக கிளம்ப மாட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த அப்டேட் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பின்னாடி வண்டியெல்லாம் அதிகமாக போகல, அதனால் ரொம்ப இயர்லி மார்னிங்கிறது அதன் மூலமாக தெரிய வருது. எனவே சுவாமியோட இந்த ஸ்பெஷல் அப்டேட் நமக்கு எப்போதுமே ஸ்பெஷல் தான். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.